வணக்கம், இது rachiyam. காசாவில் போர் நிறுத்த மீறல்களுக்கு மத்தியில் மேற்கு கர தாக்குதலில் பலஸ்தீனர் பலியாகிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அரை மில்லியன் பேர் வடக்கு காசா திரும்பி இருக்கின்றார்கள். என்னதான் நடக்கின்றது, இவைகள் சார்ந்துதான் ஆராயப் போகின்றோம் இந்த rachiyam நிகழ்ச்சியில். காசாவில் யுத்த நிறுத்த மீறல்களில் ஈடுபட்டு வரும் இஸ்ரேலிய படை ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில தனது சுற்றி வளைப்புகளை விரிவுபடுத்தியிருக்கின்ற நிலையில அங்க மேலும் இரு பலஸ்தீனர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த ஜனவரி பத்தொன்பதாம் தேதி காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த போதும் இஸ்ரேல் அடிக்கடி போர் நிறுத்த மீறல்களில் ஈடுபட்டு வாரதா அங்கிருந்து வர்ற செய்திகள் தெரிவிச்சிருக்குது. இஸ்ரேல் நடத்தின இந்த தாக்குதல்ல காசாவில் மேலும் இரண்டு பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மறுபுறம் மேற்கு கரையில் இஸ்ரேலின் சுற்றி வளைப்புகள் நேற்று முன்தினம் இரண்டு பலஸ்தீனர்கள் பலியாகி இருக்கின்றார்கள். ஜெனினில் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் இருபத்தைந்து வயது ஒசாமா அபு அல் ஹாஜா என்பவர் கொல்லப்பட்டதாக தெரிவித்தது பலஸ்தீன சுகாதார அமைப்பு. இர்தாபுர நகர் பகுதியில் இஸ்ரேலிய படையினர் என்ற தாக்குதலில் காயமடைந்த இருபத்தி மூன்று வயது ஐமன் பாதி ஹாசிம் நாஜி என்பவர் வந்து அந்த காயம் காரணமாக உயிரிழந்திருக்கிறதா வந்து குறிப்பிடுகின்றது பலஸ்தீன செய்தி நிறுவனமான வாப்பா. அவரை இஸ்ரேலிய படை கைது செய்து உயிரிழக்கும் வரை தடுத்து வைத்திருந்ததாக அந்த செய்தியில மேலும் வந்து கூறப்பட்டிருக்கின்றது. இதன் போது இஸ்ரேலிய படை பல வீடுகளை சுற்றி வளைத்த நிலையில கடும் துப்பாக்கி சத்தம் கேட்டதா பக்கத்து குடியிருப்பாளர்கள் எல்லாம் தெரிவிச்சிருக்கிறார்கள். காசாவில் போர் நிறுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதை அடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் ஜெனின் நகர் மீதான இஸ்ரேலிய படையின்ற சுற்றி வளைப்பு இப்போ ரெண்டாவது வாரத்தை எட்டியிருக்குது. அங்கு முற்றுகையில் ஈடுபடும் இஸ்ரேலிய படை வீடுகள் மற்றும் வந்து உட்கட்டமைப்புகளை சேதப்படுத்தி வருகின்றது. இதுவரைக்கும் வந்து பதினாறுக்கும் அதிகமானோர் வந்து கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதன் போது இஸ்ரேல் படை கவச வாகனங்கள், ஆளில்லா விமானங்கள் மற்றும் தாக்குதல் ஹெலிகளை பயன்படுத்தி ஜெனினில் பாரிய பட நடவடிக்கையை மேற்கொண்டு வருது. இதால ஏற்கனவே நகரில் இருந்து சுமார் பதினையாயிரம் குடியிருப்பாளர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறதா வந்து ஜெனின் மேயர் முகமது யாரார் குறிப்பிட்டிருக்கின்றார். கடந்த வந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபரில் காசாவில் போர் ஆரம்பித்ததிலிருந்து தொடக்கம் ஆரம்பிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய படை மற்றும் குடியேற்றவாசிகள் நடத்திய தாக்குதலில் இதுவரைக்கும் குறைந்த குறைஞ்சது வந்து எண்ணூற்றி எண்பத்தி நான்கு பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றது வந்து இங்கே குறிப்பிடத்தக்க ஒன்றாகவே இருக்குது. மேலும் வந்து ஆறாயிரத்து எழுநூறு பேர் வரை காயமடைந்து பதினாலாயிரத்தி நானூறுக்கும் அதிகமான பலஸ்தீனர்கள் கைதும் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மறுபுறத்தில் காசாவில் போர் நிறுத்தத்திற்கு மத்தியில் இடம்பெயர்ந்த பலஸ்தீனர்கள் வடக்கு காசாவுக்கு திரும்ப இஸ்ரேல் அனுமதித்த நிலையில ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களோட சொந்த வீடுகளுக்கு திரும்பி வருகின்றார்கள். எனினும் வந்து பெரும்பாலும் அனைத்து இடங்களும் வெறும் இடிபாடுகளாக வந்து மாறி இருக்குது. இந்த நிலையில அல் ரஷீத் மற்றும் சலாஜ் அல்தீன் வீதிகளை பயன்படுத்தி கடந்த எழுபத்தி இரண்டு மணித்தியால நேரத்தில் அரை மில்லியனுக்கும் அதிகமான பலஸ்தீனர்கள் வடக்கு காசாவை சென்றடைஞ்சிருக்கிறதா வந்து காசா அரசு ஊடக அலுவலகம் தெரிவிச்சிருக்குது. காசாவில் வந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையால் இனப்படுகொலை ஆரம்பித்ததுல இருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டு நானூற்றி எழுபது நாட்களுக்கு பிறகு இது இடம்பெற்றிருக்கின்றது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டு இருக்கின்றது. எனினும் இவ்வாறு வடக்குக்கு சென்ற சிலர் அங்கு நீர், உணவு, தங்குமிடம் அல்லது துப்புரவு வேட்பாடுகள் எதுவும் இல்லாததால மீண்டும் மத்திய காசாவுக்கு திரும்பி இருப்பதா அங்கிருக்கிற அல் ஜசீர் செய்தியாளர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசாவுக்கான மனிதாபிமான உதவி விநியோகித்த இஸ்ரேல் தாமதப்படுத்தி வாரதா ஹமாஸ் அதிகாரிகள் இருவர் வந்து நேற்றைய தினம் குற்றம் சாட்டி இருக்கிறார்கள். இது பணைய கைதிகளை விடுவிப்பதில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்று அவர்கள் எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியான தாமதங்கள் மற்றும் இந்த விடயங்களை சரி செய்வதற்கு தவறியது கைதிகள் பரிமாற்றம் உட்பட ஒப்பந்தத்தின் இயல்பான முன்னேற்றத்தை பாதிக்கும் என்று வந்து நாங்கள் எச்சரிக்கின்றோம் என்று மூத்த ஹமாஸ் அதிகாரி ஒருவர் ஏபிபி செய்தி நிறுவனத்திற்கு தெரிவிச்சிருக்கிறார். காசாவில் இடிபாடுகளில் சிக்கியிருக்கும் சடலங்களை மீட்கும் பணி தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வர நிலையில கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் அறுபத்தி மூன்று சடலங்கள் மருத்துவமனைக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறதா வந்து காசா சுகாதார அமைச்சு தெரிவிச்சிருக்குது. இதனை அடுத்து கடந்த பதினைந்து மாதங்கள் நீடித்த இந்த காசா போரில் கொல்லப்பட்ட பலஸ்தீனர்கள் எண்ணிக்கை நாற்பத்தேழாயிரத்தி நானூற்றி பதினேழாக வந்து அதிகரிச்சிருக்குது. இதேவேளை வடக்கு காசாவை நோக்கி ஆயிரக்கணக்கான பலஸ்தீனர்கள் வந்து தொடர்ந்து பயணித்து வரும் நிலையில போர் நிறுத்தத்திற்கு மத்தியிலும் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் வந்து ஒரு சிறுமி உட்பட இரண்டு பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். நுசைரைத் அகதி முகாமின் மேற்காக இருக்கிற வந்து அல் இசில் பகுதிகளில் கடந்த திங்கட்கிழமை மாலை குதிரை வண்டி ஒன்றின் மீது இஸ்ரேல் இராணுவம் நடத்திய செல் குண்டு தாக்குதலில் நாதியா முகமது அல் அமூதி என்ற ஐந்து வயது சிறுமி கொல்லப்பட்டிருக்கிறதோட மேலும் மூன்று பேர் வந்து காயமடைஞ்சிருக்கிறதா பலஸ்தீன செய்தி நிறுவனம் தெரிவிச்சிருக்குது. காசாவில் இடம்பெற்ற பிரிதொரு தாக்குதல்களில் மேலும் ஒரு பலஸ்தீனர் கொல்லப்பட்டதாக வாபா கூறியிருக்குது. நுசைரத்தில் சிக்கிய வாகனம் ஒன்று அகற்ற முயற்சியில் ஈடுபட்ட புல்டோசர் ஒன்றின்ற மீதே இஸ்ரேலிய படை வந்து குண்டு வீசி இருக்குது. காசாவில் மூன்று கட்ட போர் நிறுத்த உடன்படிக்கை எட்டப்பட்டு இடம்பெயர்ந்த பலஸ்தீனர்கள் தமது வீடுகளுக்கு திரும்ப முயன்று வரும் நிலையில இஸ்ரேலிய தாக்குதல்களில் தொடர்ச்சியாகவே இந்த சம்பவங்கள் இடம்பெற்று இருக்குது. கடந்த ஜனவரி பத்தொன்பதாம் தேதி போர் நிறுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது தொடக்கம் இஸ்ரேலிய இராணுவம் பல முறை யுத்த நிறுத்த மீறல்களில் ஈடுபட்டிருக்கிறதா வந்து பதிவாகி இருக்குது. கடந்த வாரம் கரமபுசலம் எல்லை கடவை பகுதியில் இஸ்ரேலிய டாங்கிகள் சரமாரி தாக்குதல்களை நடத்தியிருந்ததும் அவதானிக்கக்கூடியதாகவே இருந்தது. அது தவிர கடற்கரைக்கு அருகே இஸ்ரேலிய துப்பாக்கிச் சூட்டில் மீனவர் ஒருவர் காயமடைந்திருந்ததோடு காசாவுக்குள் இஸ்ரேலின் ஆளில்லா விமான தாக்குதலில் மேலும் ஒரு ஆள் வந்து காயமடைஞ்சிருக்கிறார். இந்த போர் நிறுத்த முரல்களுக்கு மத்தியில் கடந்த திங்கட்கிழமை வந்து இஸ்ரேலிய படை நட்சரியம் தாழ்வாரத்தை திறந்ததை அடுத்து பலஸ்தீனர்கள் வடக்கு காசாவை நோக்கி பயணித்து வருகிறார்கள். இதுவரைக்கும் மூன்று லட்சத்துக்கும் அதிகமாக இடம்பெயர்ந்த மக்கள் தெற்கு காசாவிலிருந்து வடக்கு நோக்கி பயணித்திருப்பதாக வந்து காசாவின் அரச ஊடக அலுவலகம் தெரிவிச்சிருக்குது. காசா நகரில் இடிந்த கட்டிடங்களுக்கு மத்தியில் காசா வரவேற்கின்றது என்ற பதாகை வீதியில் புதிதாக எழுதப்பட்டிருக்குது. எனது வாழ்வில் இது மகிழ்ச்சியான தினமாகும் என்று பல முறை இடம்பெயர்ந்த பின் காசா நகருக்கு திரும்பிய இருபத்தி ரெண்டு வயது லமீஸ் அல் இவாதி குறிப்பிட்டிருக்கிறார். எனினும் வந்து வடக்கு காசாவுக்கு திரும்பிய மக்கள் அங்கு வெறுமனே இடிபாடுகளையே கண்டு கொண்டிருக்கின்றார்கள். காசாவில் பதினைந்து மாதங்களுக்கு மேல் நீடித்த இஸ்ரேலின் இடைவிடாத தாக்குதல்களில் இடிபாடுகளில் சிக்கியிருந்த மேலும் நாற்பத்தி எட்டு சிதைந்த சடலங்கள் கடந்த ரெண்டு தினங்களில் மீட்கப்பட்டதா பலஸ்தீன சுகாதார அமைச்சு வந்து மேலும் தெரிவிச்சிருக்குது. இதில் அண்மைய இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்ட பதினோரு சடலங்களும் இருப்பதாகவே வந்து குறிப்பிட்டிருக்குது. தொடர்ச்சியாக காசாவில் மீட்பு நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வர நிலையில் அங்கு கொல்லப்பட்ட பலஸ்தீனர்கள் எண்ணிக்கை நாற்பத்தேழாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி நான்காக அதிகரிச்சிருக்குது. இன்னும் என்னவெல்லாம் நடக்க போகின்றது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.